முதல் நீ முடிவும் நீ என்ற படத்திற்காக கவிஞர் தாமரை எழுதிய பாடல் இது. தர்புகா சிவா இசையில் சித் ஸ்ரீராம் பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர் அஸ்வின் ஷாஜன்.
முதல் நீ முடிவும் நீ, மூன்று காலம் நீ, கடல் நீ கரையும் நீ, காற்று கூட நீ. மனதோரம் ஒரு காயம் உன எண்ணாத நாள் இல்லையே, நானாக நானும் இல்லையே. வழியெங்கும் பல பிம்பம் அதில் நான் சாயத்தோடு இல்லையே, உன் போல யாரும் இல்லையே. தீரான் நதி நீதானடி, நீந்தாமல் நான் மூழ்கி போனேன். நீதானடி வானில் மதி, நீ அல்ல நான் தானே தேர்ந்தேன். பாதி கானகம் அதில் காணாமல் போனவன், ஒரு பார்வை கால் தடம் அது தேண்டாமல் தேர்ந்தவன். தானாத பாரம் என் நெஞ்சிலே, துணையில்லா நான் என்றிலே. நாள் எல்லாம் போகும் ஆனாலும் நான் உயிரில்லாத உடலே. தூர தேசத்தில் தொலைந்தாயோ கண்மணி, உன்னை தேடி கண்டதும் என் கண்ணெல்லாம் மின்மினி. பின்னோக்கி காலம் போகும் எனில் உன் மன்னிப்பை கோருவே. கண்ணோக்கி நேராய் பார்க்கும் கணம் இணையில்லாமே கனவே.